என் அன்பு தங்கமே, உனக்கு உதவிகள் செய்திட யாரும் இல்லை என்று மனம் வருந்திக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் யாரால் உனக்கு மிகப்பெரிய உதவி கிடைக்கப் போகின்றதோ அவரினுடைய புகைப்படத்தை இன்று உன் தாயானவள் நான் கொண்டு வந்திருக்கின்றேன். உனக்கு மிகப்பெரிய உதவிகள் செய்ய போகின்ற இவரை நான் உனக்கு அடையாளம் காட்டித் தரப்போகின்றேன். என் பிள்ளையே, அம்மா எப்பொழுதும் சொல்வது போலத்தான், யாரும் இல்லை என்று சொல்லி நீ ஒரு நாளும் புலம்பாதே. உனக்காக இருக்கின்றவர்களை நீ இன்னமும் அடையாளம் காணவில்லை என்றுதான் சொல்ல வேண்டுமே தவிர, ஒரு பொழுதும் உனக்கென்று யாரும் இல்லை என்று நீ அழுது புலம்பக்கூடாது. என் பிள்ளை, உனக்காக இருக்கின்றவர்களை உனக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் தெய்வமாகிய இந்த வராகி எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? உண்மையாகவே உனக்காக யார் இருக்கின்றார்கள், உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்லதை செய்ய யார் உன்னை தேடி வரப்போகின்றார்கள் என்பதனை உனக்கு தெளிவாக எடுத்துச் சொல்வதற்காகத்தான் இன்று உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்காக நல்லதை நினைக்க யாரும் இல்லை என்று நீ கண்ணீர் விட்டதை நான் நன்கு அறிவேன். நன்றாக பழகியவர் கூட துரோகத்தை செய்ததை என் பிள்ளை நீ கண்ணார கண்டாய். சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றையும் உன்னிடத்திலிருந்து எடுக்கும் பொழுதும் நீ கண்ணீர் விட்டு கதறியதை உன் தாயானவள் நான் கண்ணார கண்டேன். என் பிள்ளையே, இப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் கண்டு இந்த வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களை நீ தெளிவாக இல்லாமல் நல்ல நேரத்தில் இந்த வாழ்க்கையை தொலைத்து விட்டது உண்மை. சில விஷயங்கள் உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்து விடுகின்றது. யார் இதை செய்கிறார்கள் என்பதனை கூட உன்னால் கண்டுபிடிக்க முடியாது. யாரால் நமக்கு இது போன்று நடக்கிறது என்பதனை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியாது. அந்த அளவிற்கு வாழ்க்கையில் பல மாற்றங்களையும் திருப்பங்களையும் எளிதாக இந்த மனிதர்கள் ஏற்படுத்தி விடுகின்றார்கள். உனக்கு என்னவோ இவர்களின் மீது நம்பிக்கையே இல்லாமல் போய்விட்டது. எவ்வளவுதான் அன்பாக இருப்பார்கள் என்று நினைத்தாலும் கடைசியில் இவர்களிடத்திலிருந்து ஒரு துரோகம்தான் நமக்கு கிடைக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ வேதனைப்பட தொடங்கி விடுகின்றாய். அதனால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு உனக்கு இனிமேல் என்ன நடக்க வேண்டும், ஏது நடக்க வேண்டும் என்பதனை நீ தெளிவாக உணர வேண்டும். வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நீ ஒவ்வொரு நொடியும் சரியாக அனுபவித்து அதை உனக்கானதாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் அதிகமாக இருந்து கொண்டிருப்பது உண்மை.
ஆனால் நீ நினைத்தது போல யாரும் இல்லை எனும் பொழுது உன் மனது அந்த அளவிற்கு துடிதுடித்து நிற்கின்றது. அம்மா, யாரையும் நம்ப முடியவில்லை. அதையும் மீறி யாரையேனும் நான் நம்பிவிட்டேன் என்றால் அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் எனக்கு கஷ்டங்கள் அதிகமாகி விடுகின்றது என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய சிந்தனைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு அதிகமான கஷ்டங்களை கொடுத்து விட்டது என்று வருந்தாதே. உனக்கென்று இருக்கின்ற இவரை நான் அடையாளம் காண்பித்து கொடுத்து விட்டேன் என்றால் நல்ல வேளை இந்த மனிதர்களை எல்லாம் நாம் நம்பாமல் விட்டது ஒரு வகையில் நம் வாழ்க்கைக்கு நல்லதுதான் என்று எண்ணி நீ மகிழ்ச்சி அடைவாய். என் பிள்ளைக்கு இந்த சோதனைகள் எதனால் வந்தது என்பதனை தெரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் நீ தெரிந்து கொண்டு உனக்கான நன்மைகளை பெற்றுக்கொள்ள என் குழந்தை நீ துணிந்து விடுவாய். எல்லா சூழ்நிலைகளும் இனி இந்த வாழ்க்கைக்கு கஷ்டத்திலிருந்து உனக்கான நல்லதொரு மீட்பை கொடுக்கப் போகின்றது. இதிலிருந்து மீண்டு வரப் போகின்றாய். நல்ல உறவு உனக்கு கிடைத்து விட்டது என்றால் சுற்றி இருக்கின்ற இந்த போலி மனிதர்கள் எல்லாம் உன்னை விட்டு சென்று விடுவார்கள். உனக்காக யார் இருக்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டால் இவர்கள் எல்லாம் உன் அருகில் நிற்பதற்கு கூட இனிமேல் பயந்து ஓடுவார்கள். அப்பேற்பட்ட இந்த சூழ்நிலைகள் உன் வாழ்க்கையில் உருவாகி இருக்கின்ற இந்த நேரம் இந்த தாயானவள் நான் அடையாளம் காண்பிக்கின்ற இவரை சரியாக பற்றிக்கொள். இவரின் புகைப்படத்தை நான் உனக்கு காண்பிக்கின்றேன். என் பிள்ளையே, இவர் யார் என்று தெரிந்து கொண்ட பிறகாவது இந்த வாழ்க்கையை நீ முழுமையான சந்தோஷத்தோடு வாழத் தொடங்கு. உன்னை அவமானப்படுத்தியவர்கள், உன்னை ஒதுக்கியவர்கள், உன்னை உறவென்றே சேர்க்க தயாராக இல்லாதவர்கள், இவர்கள் முன்னிலையில் என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். என் தங்கமே, எத்தனை பேர் முன்னிலையில் நீ அவமானப்பட்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். என் தங்கமே, உனக்கு ஒரு விஷயத்தை கொடுக்காமல் அவர்களுக்கு வேண்டியவர்களுக்கு கொடுக்கும் பொழுது, அதுவும் உன் முன்னாலேயே செய்யும் பொழுது உன்னுடைய மனது எந்த அளவிற்கு வேதனைப்பட்டது என்பதனை நான் நன்கு அறிவேன். என் பிள்ளையே, தனக்கு மட்டும் என்றால் சுயநலமாக நடந்து கொள்கின்ற இந்த மனித உலகம் மற்றவர்களுக்கு செய்யும் பொழுது அந்த அளவிற்கு அவர்களுக்கு மனது வருவதில்லை. அவர்களுக்கு ஒன்று என்றால் மட்டும்தான் வலிக்குமே தவிர அதுவே மற்றவர்களுக்கு செய்தால் அது அவர்களுக்கு வலிக்காது என்று நினைக்கின்றார்கள். என் பிள்ளையே, இது போன்ற மனிதர்களுக்கெல்லாம் நீ வாழ்ந்து காட்டி நல்ல பாடத்தை புகட்ட வேண்டும். அதற்கான சந்தர்ப்பத்தை நான் உருவாக்கி கொடுக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் அதற்கான சூழ்நிலைகளை நான் உருவாக்கி தருகின்றேன். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளையும் நீ தொடர்ந்து பெற்றுக்கொண்டால் போதும்.
அம்மா யாரென்று சொல்தாயே, அவர்களை நான் பொக்கிஷமாக பார்த்து கொள்கின்றேன். என் வாழ்க்கையில் அவர்கள் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வரம் என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக என் பிள்ளையே, அது வேறு யாரும் கிடையாது. இதோ உன் முன்னால் நிற்கின்றேன் அல்லவா, உன் அம்மா நான் தான். என் பிள்ளையே, எனக்கே இந்த மனிதர்களை நம்ப முடியவில்லை. என் முன்னால் ஒன்றும் பின்னால் ஒன்றுமாக செய்கின்றார்கள். என்னிடத்தில் வந்து இது போன்று இனி செய்ய மாட்டேன் என்று சொல்வதும் அதன் பிறகு மற்றவர்களுக்கு கெடுதல் நினைப்பதும் இவர்களுக்கு வாடிக்கையாகி விட்டது. என் குழந்தையே, இது போன்று நடந்து கொள்கின்ற இந்த மனிதர்களை நான் எப்படி உன்னை மட்டும் நம்பச் சொல்வேன்? நான் எப்படி இவர்களை மட்டும் உன் வாழ்க்கையில் உனக்கான ஒரு உறவாக காண்பித்து கொடுப்பேன்? இந்த மனிதர்களிடத்தில் எப்பொழுதுமே நீ தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம், எந்த சூழ்நிலையிலும் யாரையும் நம்பாமல் நீ செல்கின்ற பாதையில் வருகின்றவர்களை நீ கவனித்து கொண்டு விட்டு விலகிச் செல்கின்றவர்களை நல்லபடியாக அனுப்பி வைத்துவிட்டு உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டு சென்று கொண்டே இரு. இவர்களை பற்றி சிந்திப்பதும் இவர்கள் செய்கின்ற துரோகங்களை நினைப்பதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகுந்த வேதனையை கொடுத்துவிடும் என்பதனை புரிந்து கொள். தெய்வமன்றி இங்கே நம்பக்கூடியவர்கள் இந்த உலகத்தில் யாரும் இல்லை என்பதனை முதலில் தெரிந்து கொள். தெய்வத்தை நம்பியவர்களுக்கு வாழ்க்கையில் எப்பொழுதும் தோல்வி கிடையாது. தெய்வம் துணை இருப்பவர்களுக்கு என்றைக்குமே இந்த வாழ்க்கை தோல்வியை காட்டாது என்பதனை புரிந்து கொண்டு நல்ல உறவுகளை தேடுகின்ற என் பிள்ளைக்கு இந்த வராகி அம்மா நானே துணை என்பதனை புரிந்து கொள். நான் எப்பொழுதும் உன்னோடு உடனிருந்து உனக்கு சந்தோஷத்தை காண்பித்து கொடுப்பேன். இன்றிருக்கின்ற சூழ்நிலை உனக்கு வேதனையாக இருக்கிறதே என்று நினைத்து வருந்தாதே. இனி வரப்போகின்ற சூழ்நிலை உனக்கு நிச்சயமாக நல்ல மனநிறைவை கொடுக்கும் என்று நினைத்து சந்தோஷப்படு. எல்லா நிலையும் மாறும். எல்லா சூழ்நிலைகளும் மாற்றங்களை நிச்சயமாக கொடுக்கும். அந்த நேரம் இந்த வராகி யார் என்று நீ தெரிந்து கொள்வாய். வராகியின் அன்பு உன் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு இத்தனை காலமும் இருந்து உன்னை காப்பாற்றி இருக்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். சந்தோஷத்தை எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற உனக்கு என்றென்றுமே நான் மட்டுமே துணை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் அன்றி உன்னை யாராலும் காப்பாற்ற முடியாது. ஏனென்றால் அடுத்தவர்களுக்கு நல்லது நினைக்க இங்கு யாருமே இல்லை என்பதனை புரிந்து கொள். இந்த மனிதர்களிடத்தில் எதையும் எதிர்பார்க்காதே. எத்தனை நெருக்கமானவர்களாக இருந்தாலும், எத்தனை தான் உனக்கு அன்பை கொடுப்பவர்களாக இருந்தாலும் ஓரளவிற்கு மேல் அவர்களிடத்தில் நெருங்கி செல்லாதே.
தருகின்ற அன்பினை பெற்றுக்கொள். கொடுக்க முடிந்தால் கொடு. எது நடந்தாலும் பிரச்சனை இல்லை என்று ஏற்றுக்கொள். நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கு பின்னாலும் இருக்கின்ற இந்த வாழ்க்கை பாடத்தை சரியாக கற்றுக்கொள். அதன் பிறகு இந்த வாழ்க்கை யாராலும் உன்னை தோற்கடிக்க முடியாது. யாராலும் உன்னை காயப்படுத்த முடியாது. நல்லது நடக்கின்ற நேரம் இந்த தாயானவள் என்னை நீ கரம் பற்றி கொண்டு உனக்கான விஷயங்களை எல்லாம் நிறைவேற்றிக்கொள். அம்மா எப்பொழுதும் நீ கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, சந்தோஷத்தில் இருந்தாலும் சரி, உன்னை விட்டு வேறெங்கும் செல்ல மாட்டேன். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.